ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க AK அஹமத்தில் தீபாவளி சாரி கலெக்ஷன் தாங்க பார்த்துட்டீங்க. நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க எப்போ மேடம் போடுவீங்கன்னு சொல்லி. இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. கண்டினியூவாக பார்த்துட்டே இருங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்லாம் வந்துகிட்டே இருக்குன்னு சொன்னாங்க. நானும் இந்த வீடியோலாம் போட்டுட்டு நானும் வந்துகிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்குற சாரி வந்து பார்த்தீங்கன்னாக்கு டிஜிட்டல் சில்க்கு. இது ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கு 528 ரூபா. 792 போட்டிருக்காங்க. நம்மளுக்கு வந்து 528 கிடைக்குது. இது டிஜிட்டல் சாரி சில்க் போட்டுட்டு இந்த சாரியில் இந்த ரேட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதிலே காந்தா சில்க் சாரியும் வரும். இதெல்லாம் இந்த ரேட்டு தான். இந்த டிஜிட்டல் சில்க் சாரி ஃபுல்லாக 528 ரூபா ரேட்டு தான் ஃபுல்லாக. இதெல்லாம் கலர்ஸ் நிறையா இருக்குது. அங்கேயே தொங்க விட்டுருக்காங்க பாரு. இது எல்லாமே தீபாவளிக்கு வந்ததாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. கலர்ஸ் டிசைன்ஸ் நிறையா இருக்குது இதில். நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ரோலையும் போட்டுப்பாங்க வரிசையாக. டிஜிட்டல் எப்படின்னா உங்களுக்கு 528 ரூபா. இதிலே பார்த்தீங்கன்னா காந்தாரா சில்க் சாரி இந்த டிசைன் போட்டு வருது. இதெல்லாம் காந்தாரா சில்க் சாரி. காந்தாரா சில்க் சாரி பார்த்தீங்கன்னாக்கா 734 ரூபா வரும். நெக்ஸ்ட் இப்போ பார்க்குற கோல்டன் கலர் வந்து பார்த்தீங்கன்னா 543 ரூபா தான். ரொம்ப கம்மியாக தெரிஞ்சாரு. இது ஃபுல்லாக அந்த மாதிரி சாரி தான். இந்த ரெண்டு சாரி தான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. டிஜிட்டல் சாரியும் காந்தாரா சில்க் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணிருக்கு. இடைக்கிடைக்கு இந்த கோல்டு கலரு இப்படி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான சாரி போட்டிருப்பாங்க. மேலே இருக்கு பார்த்தீங்களா இந்த சமைக்கி மாதிரி வச்சுக்கிட்டு. இது சஹாரா சில்க் சாரி. சஹாரான்னு போட்டு வச்சுருந்தாங்க. சஹாரா சில்க் சாரி வந்து சொல்லி இது ஃபுல்லாக நிறைய கலர்ஸ் வந்துருக்கு இதில். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி ரேட்டு பார்த்தீங்கன்னா 957, நம்மளுக்கு வந்து 638 கிடைக்குது. டபுள் கலர் காம்பினேஷனில் வரும். அண்ட் வித் ப்ளவுஸோடு வரும் பாருங்களேன். ஃபுல்லாக இந்த கலர் கலராக இருக்கு பாருங்கள். ஃபுல்லாக ஸ்டோன் தான். 638 ரூபா கொடுக்குறாங்க. நம்ம எப்பயும் சொல்கிறதாங்க, எப்பயுமே பார்த்தீங்களா உங்களுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டில் கிடைக்கும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் நல்லாயிருக்கும். இவ்வளோ ரேட்டு ஆடிக்கு மட்டும் இல்லை, எப்பயுமே இங்கே ஆஃபர் இருக்குன்னு இந்த வீடியோ கண்டினியூவாக பார்த்துட்டு உங்களுக்கு தெரியும். தெரியாத கண்டிப்பாக இந்த சாரியோட ரெண்டு ரேட்டையும் சொன்னேன் நான். எப்பயும் சொன்னதான், தீபாவளினாலும் திருவிழானாலும் பொங்கல்னாலும் சொல்லுவோம், ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும். இப்போ வந்திருக்குது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு தீபாவளி கலெக்ஷன் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ப்ளவுஸோடு இருக்குது பார்த்தீங்களா. இது சங்கிரிலா சில்க்கு. ரேட்டு தெரியுமா? 486ங்க. இந்த சாரி இந்த செக்ஷனில் போட்டிருக்காங்க. இதுலேயும் கலர்ஸ் நிறைய வாடாமல்லி, பச்சை, ப்ளூன்னு சொல்லிட்டு இருக்குது. இந்த சங்கிரிலா சில்க் சாரி பார்த்தீங்கன்னாக்கு விலை கம்மி தான். உங்களுக்கு 500க்குள்ளே பட்ஜெட் 1000 ருபீஸ் கொண்டு போனீங்கன்னா அதில் 500க்குள்ளே இது உங்கள் வீட்டுக்காரருக்கு எல்லாம் ட்ரெஸ் எடுத்து வந்துடலாம்.
குட்டீஸு கூட்டு போனேன், குட்டீஸ் எடுத்துகிட்டு போனேன். விலை கம்மி. நீங்கள் மதுரையில் அதர் ஷாப்போட பார்க்குறப்ப இங்கே வந்து ரொம்ப கம்மி. இன்றைக்கி எங்கள் காது படவே எல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு ஷாப்பு, ஒரு பெரிய ஷாப்பு, நேம் சொல்ல விரும்பலை, அவங்க இப்போயும் ஓப்பன் பண்ணிட்டுருக்காங்களாம். ஐயோ இந்த சாரியில் என்ன ரேட்டு போட்டு வச்சுருக்கான்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளே பின்னாடி இருக்காங்களே, அவங்க டிஸ்கஸ் பண்ணுறது எங்கள் காதில் விழுந்துட்டு இருந்துச்சு. நாங்கள் சரி இந்த சூட் பண்ணுறப்ப கேட்டுட்டு இருந்தோம், ஐயோ இப்போ ஒரு ஒரு துணி கடையை பற்றி இப்படி பேசுகிறாங்க பார்த்தியா சரி அப்பா எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. எங்கள் காது படவே அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா விலை வந்து அந்தளவுக்கு வெளியே ஷாப்பில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஷாப் போட்டு ஷோ பண்ணி வச்சுப்பாங்க, எல்லாம் விலை அதிகம்தான். ஆனால் இங்கே மெட்டீரியல் நல்லா இருக்கும், உங்களுக்கு ரேட்டும் கம்மியாக இருக்கும். உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி நீங்கள் ஒரு சாட்டர்டே சண்டே வந்தீங்கன்னா வாங்கிட்டு போகலாம், அவ்வளோ அழகாக இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோடு இருக்கிறது தான். வெறும் 486 ரூபாய்க்கு சங்கிரிலா சில்க் சாரி இருக்குது. இது நீங்கள் மதுரையில் அதர் ஷாப்பில் வாங்குறதுக்கு சான்ஸ் இல்லை, நோவேன்னு சொல்லுவேன். ஏன்னா பின்னாடி இருக்கவங்க எல்லாம் நிறைய பேசிட்டாங்க. இப்போயும் ஓப்பன் பண்ணியிருக்காங்களா, அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப விலை. ஆமாம், அப்புறம் நான் சொன்னேன், அப்போ போட்ட காசில் எப்படி எடுப்பாங்க, இப்படி தான் ஏற்றுவாங்கன்னு சொன்னேன். அப்படி போட்டு ஏற்றி வச்சுருக்காங்க. இன்னும் மக்கள் நம்ம வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேர் வந்து ஆல்ரெடி இந்த ஷாப்போட ஃபஸ்ட்டு இருந்தே ஃபேன்ஸ் இருப்பாங்க. நம்ம வீடியோ பார்த்த பிறகு சரிங்க கண்டினியூவாக வரும்னு சொல்லி பார்த்துட்டு அவங்களாம் வாங்குறாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொன்னாங்க. ஆன் கேமரா ஆஃப் கேமரா வந்த எல்லா வியூவர்ஸ்க்கும் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு பெரிய தேங்க்ஸுங்க. தீபாவளிக்கெல்லாம் அழகாக உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிட்டு வாங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் கோல்டு சாரி. இப்போ தான் கத்துன்னு சொல்லி கட் பண்ணிட்டு போட்டேன், திரும்பி கத்துது பார்த்தீங்களா அந்த குருவியை. சில்வர் கோல்டு இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 509 ரூபா. ஆக்சுவலி ரேட்டு 764 உங்களுக்கு 509 ரூபாய்க்கு கொடுக்குது. ஏய் கத்தாமல் இருங்கடா. 509 ரூபாய்க்கு கிடைக்குது உங்களுக்கு. இந்த சாரி ஃபுல்லாக இதில் தான் இருக்குது. இதில் ப்ளூ கலர் இருக்குது, பிங்க் பார்த்தீங்களா, அது ப்ளூ இருக்குது. இதுலேயும் கலர்ஸ் இருக்குது உங்களுக்கு. இந்த சில்வர் கோல்டு சாரிலையும் இந்த க்ரீன் இருக்குது பார்த்தீங்களா. ஒரு பக்கம் சுங்கம் அடிச்சு சுங்கம் இருக்குது, ஒரு பக்கம் நீங்கள் முந்தி அடிச்சுக்கணும். அந்த ப்ளவுஸ் இதிலே வந்துடுது. என் பொண்ணு வாங்க மாமி நெக்ஸ்ட் செக்ஷன் போவோம், இந்த செக்ஷனை முடிச்சுட்டு ஒரே இதில் நின்றாதீங்க, எத்தனை வெரைட்டின்னு கொஞ்சம் கொஞ்சமாக கலெக்ட் பண்ணுவோன்ட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கு நல்லா இருந்துச்சு பாருங்கள். இது என்னன்னு கேட்டதுக்கு நியூ ஐட்டம் பேரே போட்டிருக்காங்க. 548. இதில் ரெண்டு இருக்குங்க ஒரே மாதிரி, ரெண்டு இருந்துச்சு ஒரே மாதிரி இருக்கிற ரெண்டு. ஆமாம், இது ரெண்டு தான் இருக்குது, ரெண்டு ஒரே மாதிரி இருக்குது. இந்த ரெண்டே ரெண்டு கலர்ஸ் தான் இருந்துச்சு, ஒரே மாதிரி கலர் பாருங்களேன். அது பேரே நியூ ஐட்டம் தான் எழுதிருக்காங்க பாருங்க அடிச்சு. ஓ சரி தான். 548 ரூபா இந்த சாரி. இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹெவி ஒர்க் வச்ச மாதிரி, சிம்பிளாக ஒர்க் வச்ச மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கு ஹேண்ட் ஒர்க் சாரி, இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் போட்டது, நார்மல் பூனம் சாரி மாதிரி பூ போட்ட மாடல்லாம் நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு தீபாவளிக்கு. என்னால் இப்போ முடிஞ்ச அளவுக்கு எடிட் பண்ணி போட்டேன், நான் கொஞ்சம் பிஸி ஆகிட்டனால. ஆனால் ரொம்ப அழகாக இருக்கும், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும் பாருங்கள். நீ வரப்போகிற வீடியோவில் வெயிட் பண்ணி பாருங்கள். தீபாவளி சாரி கலெக்ஷன் இன்னும் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். இந்த கலெக்ஷன் எல்லாமே வரும். குட்டீஸ்லேருந்து பெரியவங்களுக்கு நிறைய கலெக்ஷன் இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். நம்ம ஃபேமிலியோடு போய் வாங்கிட்டு வரலாம், அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த குட்டீஸ்லுக்கு பார்த்தீங்களா பட்டுப்பாவாடை சட்டையிலேருந்து இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் நிறைய இருக்குது.
இந்த மாதிரி கொஞ்சம் ரேட் அதிகமான சாரியெல்லாம் கூட இருக்குது. பார்த்தா பூனை சாரி மாதிரி இருக்கும். அந்த ஃபேன்சி சாரின்னு சொல்லி காட்டுவேன் பார்த்தீங்கன்னா, பூனை மாதிரியே இருக்குப்பா சொல்லி ஃபேன்சி ஒர்க் சாரி சொல்லிட்டு காட்டனில் இல்லை பூனை மாதிரி இருக்கணும். அந்த சாரி தான் இங்கேயும் போட்டிருக்காங்க. இது வந்து ரேட் அதிகமாக தான் இருக்கும். இதெல்லாம் வரப்போகிற வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். இன்னைக்கு கலெக்ஷன் பார்த்து எப்படி இருந்துன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா எப்பயும் சொல்கிறது தான், மறக்காமல் ஒரே தடவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். அப்போ தாங்க இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வந்துகிட்டே இருக்கும். Bye guys.